பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை, அந்த வீட்டு பெண், உங்க வீட்டில் பெண் இல்லையா, உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா, உன்னை பெற்றவள் தாய் இல்லையா, பெண் இல்லையா, அவள் என்ன மனநிலை இருந்தாலும் அறுபது நாளில் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு. எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ளே வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய, தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க. மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஏறி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன? வாய் வாய்க்குள்ள பெவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன பப்பி? ஏன் எல்லாம் தொடச்செறிகிற காலம் வரும். என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்ய கதவை போட்டு நான் அயோக்கிய பையவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. கதவை போட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? யாரா நீ? அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு? யாரு? இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்கன்னு பாரு. தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது, தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது, இம்மானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது, அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது, தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடாரில் இருந்தானா அனுப்புறது. ஆனால் அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு போகிறது. இதான்டா திராவிடம், இதான் திராவிடம். இந்த மண்ணின் தலைவர்களை, எங்கள் முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூர்தள்ளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது. ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும், எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும், வணங்கணும். உங்களையெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது. பின்ன ரொம்ப நாளாக இருக்குது, ஆறு மாதம் தானே, ஆடி பார்த்துருவோம், ஆடி பார்த்துருவோம். யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம். தாத்தாவை அவன் புகழை போற்றுற நாள்ல இருந்து சொல்கிறேன், பிறந்த நாள்ல இருந்து பார்ப்போம். உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல, பார்த்துருவோம்.